அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு வரன் பார்க்கும்போது இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், இது நாளை முக்கியமாக கவனிக்கணும். இதில் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமும் ஒரு பெண்ணின் மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடமும் கெட்டு போயிருந்தால், அதாவது இந்த ஏழு எட்டு ஸ்தானங்களில் பாவர்கள் இருந்தாலோ அல்லது பாவர்களால் ஒரு சேர பார்க்கப்பட்டாலோ அல்லது பாபகர்த்தாரி யோகம் பெற்றிருந்தாலோ என்ன செய்யறது அப்படின்னா, ஏழாம் இடம் எட்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஒன்பதாம் இடத்துல சுபர்கள், அதாவது குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், இந்த கிரகங்கள் இருந்தால் ஏழாம் இடம் எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒன்பதாம் இடத்தில் சுபர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த பெண்ணுக்கு நல்ல மன வாழ்க்கையே அமையும். நன்றி, வணக்கம்.